எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தோற்று போன கடுப்பில் ஜாக்கப் ஃபாட்டு பின்னாடி வரும்போது சோலோ சிகோவா எப்படி எல்லாம் பர்ஃபெக்டான்னு கேட்குறாரு. என்ன பர்ஃபெக்ட்? உங்களை யார் எனக்கு மேட்ச்சில் ஹெல்ப் பண்ணதுக்காக உங்களை வர சொன்னேன்னா நீங்கள் உண்மையிலேயே எனக்கு ஹெல்ப் பண்ணலை. டேய், நாங்கள் ஹெல்ப் தானே பண்ணோம், பிரான் ஸ்ட்ரோமன் அட்டாக் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இது ஒரு சாம்பியன்ஷிப்பான கண்டெண்டர் மேட்ச், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மேட்ச்சில் என்ன தோக்க அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே குறுக்கால வந்திருக்கிறீங்க. இந்த மேட்ச்சில் நான் தோக்கிற நிலைமைக்கெல்லாம் போகலையே, அப்போ எதுக்கு நீங்கள் அவனை அட்டாக் பண்ணீங்க? நீங்கள் என் ஃபேமிலியே கிடையாது, நீங்கள் எல்லாருமே எனக்கு எதிராக இருக்கிறீங்க. நான் பாரு சோலோ, நீ உண்மையிலேயே என்னுடைய பிரதர் கிடையாது, நீ பிரதர் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிற, இந்த இடத்த விட்டு போயிரு. ஜ சோலோ சிகோவா சொல்றாரு, இல்லை நம்ம ஃபேமிலி ரன் பண்ணணும், நீ அடுத்த லெவலுக்கு போகணுன்னா இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏன்னா இதுக்கப்புறம் பண்ண வேண்டாம், இதுக்கப்புறம் நீங்கள் என் கூட இருக்க வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேருமே என்னை விட்டு போயிருங்க, இதுக்கப்புறமா என் கிட்ட நீங்கள் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இதை கேட்ட உடனே டாமாட்டாங்க தலைக்கு மேலேயே கையை வச்சுட்டாரு.